ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிரவுண்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஃபோர் பிஹெச்கே வீட்டை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதி சங்கவனூர் ரோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு பழைய வீடு அமைஞ்சிருக்குங்க. ஐம்பத்தி அஞ்சுக்கு இருபத்தி நாலுங்கிற டைமென்ஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்காங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, வாட்டர் கனெக்ஷன் ஒன்று இருக்குங்க, இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு மூணு பெட்ரூமோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இந்த பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இடத்துல அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. பத்து பத்துங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. With attached bathroom, with newly design டைல்ஸ்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணியிருக்காங்க. டைனிங் ஹால் வித் கிச்சனுங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் கூட கொடுத்துருக்காங்க. கிச்சனுங்க, இது பத்துக்கு பத்து சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூமுங்க, இதுவும் பத்துக்கு பத்து தாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பக்கம் சுற்றி வந்துக்கலாங்க. நம்ம இந்த வீட்டு வெளியில் பேக் சைடில் வரோம், இந்த பக்கமும் வந்துக்கலாங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தான் வச்சுருக்குறாங்க. இது முக்கியம், ரொம்ப முக்கியமான இடங்க. இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நார்த் ஃபேஸிங் டோர் வச்சு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த சைட்டு மேற்க பார்த்த சைட்டுங்க. கீழே மேற்கு பார்த்தவே டோர் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து டோர் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு பத்துக்கு பதினாறுங்கிற ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. மேலே மொத்தம் நாலு பெட்ரூம் இருக்குங்க. கிச்சனுங்க, பூஜா ரூமுங்க, செகண்ட் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமுங்க.
இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. தேர்டு பெட்ரூம்ங்க. இந்த இடத்துல பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, காம்ப்ளெக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேன்ஷன் கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. பழைய வீடு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியில் பார்க்குறவங்களுக்கு இது ஏப்டான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது பத்துக்கு பன்னெண்டுங்க சைஸ் தேர்டு பெட்ரூம்ங்க. இதுக்கு வித் அட்டாச் பாத்ரூம் பண்ணியிருக்காங்க. இது ஃபோர்த்து பெட்ரூம்ங்க. இதுலேயும் அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பழைய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் கேட்குறாங்க. விலை சிறிது குறைக்கப்படுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு நல்லா ஏற்ற இடங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொந்தங்களே.